நம்முடைய சாஸ்திரங்களிலும் பழமையான நம்பிக்கைகளிலும் பணம் வரப்போகிறது என்பதை உணர்த்தும் சில அறிகுறிகள் கூறப்பட்டுள்ளன. அவற்றில் சில தினசரி நடப்பவையாகவும் சில கனவில் தோன்றுபவையாகவும் இருக்கும். ஆண்களுக்கு வலது கை அரித்தாலும் பெண்களுக்கு இடது கை அரித்தாலும் அது பணம் கைக்கு வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. மாடு வீட்டிற்கு வருவது மகாலட்சுமி அருள் சேரப்போகும் சின்னமாக கருதப்படுகிறது. அதேபோல் ஆமை வீட்டிற்குள் வந்தால் நீண்ட ஆயுளும் நிலையான செல்வமும் கிடைக்கும். கனவில் கோவில் மணி ஒலி கேட்பது தெய்வ அருளால் பணம் வரவிருக்கும் அறிகுறியாகும். வழியில் திடீரென நாணயம் அல்லது காசு கிடைத்தால் எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். எறும்புகள் உணவு சுமந்து வீட்டிற்குள் வந்தால் அது வளமும் செல்வமும் அதிகரிக்கப் போகிறது என்பதை காட்டுகிறது. வெள்ளை ஆந்தையை காண்பது மகாலட்சுமி அருள் சேரப்போகும் சின்னம். வலது காதருகே பல்லி ஒலி கேட்டால் விரைவில் பணம் கைக்கு வரும். காரணமின்றி மணம் வீசினால் அது லட்சுமி வீட்டிற்குள் நுழைந்திருப்பதாக கருதப்படுகிறது. மீன் தண்ணீரில் துள்ளுவது பணம் பெருகப் போகும் அறிகுறி. பொன் நகையை கனவில் காண்பது செல்வமும் வளமும் சேரப்போகும். பறவைகள் வீட்டில் கூடு கட்டினால் குடும்ப செல்வமும் சந்ததியும் அதிகரிக்கும். தாமரை மலரை திடீரென காண்பது மகாலட்சுமி அருள் கிடைக்கப் போகும் சின்னம். பாம்பு அமைதியாக வழி கடக்கும்போது அது பணவரவுக்கான சாஸ்திர அறிகுறி. ஆண்களுக்கு வலது கண் துடித்தாலும் பெண்களுக்கு இடது கண் துடித்தாலும் பண வரவும் நல்ல செய்தியும் வரும். காரணமின்றி சந்தோஷ கண்ணீர் வருவது மகிழ்ச்சியும் செல்வமும் சேரப்போகும். வண்ணத்துப்பூச்சி வீட்டிற்குள் வந்தால் அது அதிர்ஷ்டமும் பண வரவையும் குறிக்கிறது. சங்கு ஒலி திடீரென கேட்பது செல்வமும் தெய்வ அருளும் சேரப்போகும் சின்னம். கனவில் ஓடும் ஆற்றை காண்பது வாழ்க்கையில் பணம் ஓடிவரும் அறிகுறி. வலது கால் அரித்தால் பயணத்தில் பண வரவு கிடைக்கும். நாய் வீட்டிற்கு வந்து வால் ஆட்டினால் அது நல்ல அதிர்ஷ்டமும் பண வரவுமாகும். இப்படிப்பட்ட அறிகுறிகள் அனைத்தும் நம் முன்னோர்கள் கூறிய நம்பிக்கைகளே. யாருடைய வாழ்க்கையிலும் எப்போதாவது இவை நிகழ்ந்தால் அது செல்வம் மற்றும் வளம் வரப்போகும் நல்ல சின்னமாக கருதப்படுகிறது.